அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போன உடனே அங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நிக்க வைக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்ன காரணம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஜட்ஜ் கேட்குறாங்க. அப்படியே அமைதியா இருக்காரு ராகவ். என்ன அமைதியா இருக்கீங்க, ரீசன் சொல்லுங்க, உங்களை அவங்க ஏதாவது தொல்லை பண்ணாங்களா, நீங்க எதுக்காக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே அபியை பாக்குறாங்க. சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுக்காக நீங்க டிவோர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு அவருக்கும் ஒத்து வராது, ரெண்டு பேருக்குமே பிடிக்காம தான் இந்த கல்யாணம் பண்ணி வச்சாங்க, பெரியவங்களுக்காக மட்டும்தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு செட்டே ஆகலை, எங்களுக்கு பிடிக்கல, அதனால நாங்க பிரியணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி ராகவ், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களை பிரியணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இவங்க ஏதாவது உங்களை வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்களா, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்திருக்கா, இல்லை ராகவ் நீங்க போட்டு அபியை அடிச்சிருக்கீங்களா, ஏதாவது டார்ச்சர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க அந்த ஜட்ஜ் கேட்குறாங்க. அதுக்கு ராகவ் சொல்றாரு, இல்லை நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லிட்டு. சரி, நீங்க எதுவுமே பண்ணலை, அப்ப எதுக்காக நீங்க வந்துட்டு விவாகரத்து கேட்குறீங்க, இன்னும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, நீங்க எப்போவா இருந்தாலும் சரி நாங்கள் பிரியணும்னு முடிவு பண்ணிட்டோம், எனக்கு இதனால என்னால் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு அபி சொல்றாங்க. என்னது ஒர்க் பண்ண முடியலையா, நீங்க ஒர்க் பண்ண வேண்டாம்னு ஏதாவது சொன்னீங்களா, இல்லை ஏதாவது டார்ச்சர் பண்ணீங்களா அப்படின்னு ராகவ் கேட்குறாங்க. இல்லைங்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. இல்லை என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, நான் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு டிவோர்ஸ் வேணும், இவர் கூட சேர்ந்து வாழ எனக்கு பிடிக்கல அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி ராகவ், நீங்க ஏதாவது காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இல்லை சில சமயம் நான் வந்து கோவப்பட்டிருக்கேன், அந்த கோவத்தை தான் இவ தப்பா எடுத்துட்டு இருக்கா, எனக்கு பிரியறதுக்கான எந்த காரணமும் என்கிட்ட இல்லை அப்படின்னு ராகவ் சொல்றாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கே சுந்தரி எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரி சொல்றாங்க, பார்த்தீங்களா இவ பாருங்க கோர்ட்ல வந்து எப்படி மானத்தை வாங்குறான்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, இங்க பாரு சுந்தரி, இது கோர்ட்டு, அமைதியா இரு அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, கரெக்டான ரீசன் ரெண்டு பேருமே சொல்லலை, இது எல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்கிட்டேயும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம்தான். இதை தான் நீங்கள் வந்து பிரச்சனைன்னு எடுத்துட்டு வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேட்குறீங்க. ஆனால் டிவோர்ஸ்லாம் கொடுக்க முடியாது இப்போதைக்கு, இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, கரெக்டான காரணமும் எனக்கு கிடைக்கல. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேருமே 6 மாதம் இன்னும் நீங்கள் சேர்ந்து வாழணும், நீங்கள் கவுன்சிலிங் போய் பாருங்க, இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்க, நான் உங்களுக்கு டிவோர்ஸ் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது அபிக்கு எல்லாருக்குமே. முரளியும் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஒரு வழியாக இவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கணும்னு பார்த்தா எதுவுமே கிடைக்கவே இல்லையே, இந்த ராகவ் அப்படியே அமைதியாக இருந்து சொதப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கடுப்பாக இருக்கு. எல்லாருமே சேர்ந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்கா, யாரு பேச்சையுமே அவ கேட்க மாட்டா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது அணுக்கும். அதுக்குள்ள அபி வந்தவொடனே கேட்குறாங்க, எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ற, எங்களெல்லாம் கொண்டு வந்து இப்படி கோர்ட்டு வாசல்ல நிறுத்தி இருக்க, இது நல்லா இருக்கா அப்படின்னு அனு கேட்குறாங்க. இங்க பாருங்க, நானும் உங்களை வர சொன்னேன், நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, நானும் ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து இதை பார்த்துப்போம், நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கிட்ட வந்து பேக்கை வாங்கிட்டு அப்படியே டென்ஷனா போறாங்க.
இங்கே பாருங்க, எல்லாரும் என் பொண்ணை மன்னிச்சிடுங்க, தயவு செய்து என் பொண்ணை மன்னிச்சிடுங்க. என் பொண்ணு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தது தப்பு தான், என் பொண்ணுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா அப்படியே கையெடுத்து கும்பிடுறாரு. நீங்கள் எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லை, கடவுள் தான் ஒரு வழி காட்டணும், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. அப்பா நீங்களும் போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் கவலைப்படாத போங்கப்பா, நம்ம நல்லதே நடக்கும்னு நம்ம நினைக்கலாம். கண்டிப்பாக டிவோர்ஸ் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுன்னு தான் எனக்கு தோணுது, கிடைக்காது, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்கப்பா, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்ப்பா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. பார்க்கலாமா, எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, யாருக்கிட்டையுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு அங்கேருந்து போகிறாங்க. பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கர கோவத்தோடு இருக்காரு ராகவ். அப்படியே அபிக்கும் கோவம் வருது. ஆமாம், என்ன கோர்ட்டில் வந்து அப்படியே அமைதியாக இருக்கீங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே பாவமாக மூஞ்சி வச்சிட்ருக்கீங்க. நீங்கள் தானே உருகி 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 மதுதான் வேணும் எனக்கு, மதுதான் வேணும்னு அப்படி அப்படி லவ் பண்ணீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்குல்ல, ஏன் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே? எதுக்காக அங்கே வந்துட்டு அப்படியே அமைதியாக இருந்தீங்க? எந்த காரணமும் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. இல்லைன்னா இன்றைக்கே நமக்கு டிவோர்ஸ் கிடச்சிருக்கோம்ல, எதுக்காக இப்படி பண்ணீங்க? அப்பாவியாக நிற்கிறீங்க. அப்போது எல்லாரும் சேர்ந்து உங்களை நல்லவர்னு சொல்லணும், இவர் வந்து நல்லவர் தான், டிவோர்ஸ் கொடுக்க இவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லணும். ஆனால் என்னை மட்டும் எல்லாரும் சேர்ந்து திட்டணும், என்னை கெட்டவளாக நினைக்கணும், அதனால தானே இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அபி அப்படியே கோவமாக அந்த அங்கே கத்துறாங்க. இங்கே பாரு, நீங்கள் கத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பாக தானே இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த மதுவை லவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களை மாப்பிள்ளை பார்க்க வரும்போது என்னை எப்படிலாம் பண்ணீங்க, எல்லாத்தையும் போட்டு உடைச்சிங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் லாவண்யாவை லவ் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லும் போது என்னை குடோனில் கொண்டு போய் அடைச்சி வச்சிங்க. இவ்வளோ வேலை பார்த்தீங்க. அப்போ அந்த மது மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசம் இருக்குதானே அர்த்தம். இப்போ எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியாக இல்லை, நீங்கள் மதுவை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி கத்துறாங்க. என் மேலே உங்களுக்கு பாசமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா அப்படியே நடிக்காதீங்க சரியா, நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்கன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு அபி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு ராகவ் அப்படியே கத்துறாரு. என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் பேசுறது எல்லாமே கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி ஏன்டி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க? என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க. நான் மதுவோட சேர்ந்து தப்பு பண்ணனா என்னன்னு கூட எனக்கு தெரியலடி, என் மனசு முழுக்க அப்படின்னு அப்படியே சொல்ல வர்றாரு. அபி அப்படியே கவனிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் உன்கிட்ட எதுவுமே பேசல, என்னை பயங்கரமாக நீ கோவப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கத்துறாரு. இவகிட்ட சொல்லலாமா, மனசு முழுக்க நான் நீ தான் இருக்கன்னு சொன்னால் அதுக்கும் ஏதாவது இவ சண்டை வாங்குவா. இவ ஒன்றும் நல்லவ கிடையாது, ஏதாவது ஒரு காரணம் காட்டி நம்மள சண்டை வாங்கிட்டே இருப்பா. நம்ம மனசில் இருக்க விஷயத்த நம்ம மனசோட வச்சுப்போம், இவகிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு ராகவ் அப்படி நின்றுட்டு இருக்காரு.
என்ன என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு, உனக்கு அறிவு இருக்கா, மூளை இருக்கா, ஏதாவது இருக்கா? நீ பேசாத, என்னை இப்போ பிரிஞ்சு போகணும் அதுதானே உன்னோட எண்ணம் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம், பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, உங்களை பிரிஞ்சு தானே போய் ஆகணும், வேற எந்த வழியும் கிடையாது. நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பேசாத, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமாக போகிறாரு. என்ன இவர் ஒரு மாதிரி இருக்காரு, இவர் பேச்சு எல்லாமே வித்தியாசமாக இருக்கே, ஒரு இதுவாகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு ராகவ் மறுபடியும் வந்து கேட்குறாரு. இல்லை, உங்கள் பேச்சு எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, நான் எல்லாமே புதுசாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உனக்கு யார் மனசில் எது இருக்காங்க, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எதுவுமே உனக்கு புரியாது. நீ என்ன நினைக்கிறியோ அதை மட்டும் தான் நீ செய்யணும்னு நினைப்ப, நீ பேசாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே டென்ஷனாக நின்றுட்டு இருக்காரு. பயங்கரமாக ஒரு மாதிரி கோவமாக வருது அவருக்கு. ஹாலில் நின்றுட்டு இருக்காரு. அங்கேருந்து மது வராங்க. வந்த உடனே அப்படியே பேசுறதுக்காக வராங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மது, தயவு செய்து இப்போ நீ என்கிட்ட பேசாத, என்னோட மைண்டு கொஞ்சம் சரியாக இல்லை, நான் அப்புறம் உன்கிட்ட பேசுகிறேன், நீ போய் தூங்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து மது, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, நம்ம பேச போனால் கூட அவர் பேசவே அலோ பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மது ஒரு மாதிரி டென்ஷனாக அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் அப்படின்னு நின்றுட்டே இருக்காரு. எதுக்காக இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, நம்மளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டாளே, அபி தானே மனசு முழுக்க இருக்கா, நான் எப்படி அவளை விட்டு கொடுப்பேன், நான் எப்படி அவளை பிரிவேன், நான் எப்படி கோர்ட்டில் காரணத்தை சொல்லுவேன், இதை எல்லாமே என்னால் பண்ண முடியாது, அபி தானே இருக்கா, ஆனால் மது வந்து கூட நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறா, அது உண்மையா எனக்கு எதுவுமே புரியவே இல்லை, முருகா ஏதாவது நீ ஒரு வழி காட்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காரு. அபி யோசிக்கிறாங்க, இவர் எதுக்கு இப்படி திணறாரு, இவர் எதுக்காக என்னை பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, கோர்ட்டில் ஏதாவது ரீசன் கேட்டால் கூட ஒரு காரணமும் இல்லைன்னு சொல்கிறாரு, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இல்லைன்னா இன்னைக்கு அழகாக டிவோர்ஸ் கிடைச்சிருக்கோம், டிவோர்ஸ் கிடைக்க விடாமல் பண்ணிட்டாரு, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு அப்படியே கோவமாக வருது. பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல, அவ்வளோ கோவமாக இருக்குது. அங்கேருந்து ராகவ் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஆஃபீஸில் போய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு மாதிரி டல்லாக இருக்காரு. ஏதோ ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க லாவண்யா. வந்து கேட்குறாங்க, என்ன ராகவ் இன்னைக்கு கோர்ட்டில் என்ன டிவோர்ஸ் கிடைக்கலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் எதுக்காக இப்போ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை விட்டு அந்த அபி போனால் நல்லது தான். உங்களுக்கு தான் மதுவை ரொம்ப பிடிக்குமே, நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, எதுக்காக நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க ராகவ் அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. அப்படியே கோவமாக வருது ராகவுக்கு. இங்கே பாரு, என்னதான் இருந்தாலும் நான் அபியை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அபி என்னோட ஒய்ஃப், நான் எந்த காரணத்துக்காகவும் அபியை விட்டு கொடுக்க முடியாது, நான் அபியை கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன ராகவ் இப்படி பேசியிருக்க, கல்யாணம் பண்ணியிருக்க, ஆனால் நீ லவ் பண்ண பொண்ணு வந்திருக்கா, நீ லவ் பண்ண பொண்ணை சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, அந்த அபியை பற்றி நீ எதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. இங்கே பாரு, அபி என்னோட ஒய்ஃப், நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை விட்டால் அது நல்லா இருக்குமா? அது எவ்வளோ பெரிய தப்பு, அபியோட வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் டென்ஷனாக பேசுகிறாரு. என்ன ராகவ் நீ இவ்வளோ டென்ஷனாக பேசிகிட்டு இருக்க, நீ அபியை பற்றி யோசிக்கிறியா, நீ அபியை பற்றி ஃபீல் பண்ணுறியா, அப்போ உன் மனசில் அபி இருக்காளா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க.
இங்கே பாரு லாவண்யா, இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிற நிலமையில இல்லை, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமாக நின்றுட்டுருக்காரு. அப்படியே லாவண்யா போகலான்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காங்க. அதுக்குள்ளே அபி உள்ளே வராங்க. வந்தவொடனே இங்கே பாருங்க ராகவ், இதில் 2 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டேபிளில் வைக்கிறாங்க. நீங்கள் அப்பா ஆப்ரேஷன் கொடுத்த பணம், இதில் 2 லட்ச ரூபா எடுத்துக்கோங்க, இன்னும் 1 லட்ச ரூபா இருக்குது, நான் அந்த பணத்தை எப்படியாவது கொடுத்துட்றேன், கொடுத்துட்டு நான் இங்கேருந்து பொட்டி காலி பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. என்ன அபி, என்ன பேசிகிட்டு இருக்க? எப்போ பார்த்தாலும் நான் என்னை விட்டுட்டு போயிடுறேன், இந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடுறேன், இப்படியே தான் நீ பேசுவியா? நீ இப்படிலாம் பேசாத சரியா அப்படின்னு ராகவ் அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. அங்கேருந்து அப்படியே அபி போகிறாங்க. என்ன ராகவ், உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? அவள் அதை பற்றி ஏதாவது யோசிக்கிறாளா? அவள் கொஞ்சம் கூட கவலையே படாமல் சந்தோஷமா இருக்கா. நீ தான் அபி அபின்னு அவளை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, அவள் போனா போகட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. இங்கே பாரு லாவண்யா, மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், நீ பேசாத சரியா, நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ராகவ், ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லாவண்யா போகிறாங்க. அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு போகிறாங்க. என்ன இந்த ராகவ் இப்படி பண்ணிட்டு இருக்கான், இவன் மனசு முழுக்க அந்த அபி தான் இருக்கா மாதிரி இருக்கு, ஐயோ ஒன்றுமே புரியவே இல்லையே, ஏன் இப்படி மாறிட்டான், ஏன் இந்த அளவுக்கு அபியை பற்றி யோசிச்சுட்டு இருக்கான், அபியும் பொண்டாட்டின்னு வேற சொல்றான், ஒண்ணுமே புரியலையே, இவன் மதுவை கல்யாணம் பண்ணுவானா பண்ண மாட்டானா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனா லாவண்யா போறாங்க. அப்படியே கோவமா வருது ராகவுக்கு. அங்கேருந்து வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு கேட்குறாரு, என்ன நீ எதுக்காக என்கிட்ட பணம் கொடுத்த, நான் போயிடுறேன்னு எதுக்காக அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆமா, இவர்கிட்ட எப்படி உண்மையை வாங்குறது யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த பாருங்க, இது நல்லா இருக்கு அந்த டிசைன்லாம் அப்படின்னு லேப்டாப்பை காட்டுறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு எல்லாம் நல்லா தான் இருக்கு, என்னது இது? இது உங்களுக்கும் மதுக்கும் ட்ரெஸ்ஸுன்னு சொல்றாங்க. என்னது, எதுக்காக? இல்லை நீங்கள் கல்யாணம் தானே பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது ராகவுக்கு. அப்படியே எழுந்து நிற்கிறாரு. நின்ன உடனே இங்கே பாருங்க, ரொம்ப நடிக்காதீங்க, அப்படியே ஓவராக நடிக்காதீங்க, என் மேலே பாசம் இருக்க மாதிரி. உங்களுக்கு மதுவை தான் பிடிக்கும், மது தான் உங்களோட வாழ்க்கையில இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், புரியுதா? சரி ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு அபி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே முருகர் சிலை இருக்குது. அந்த குட்டி சிலை கிட்ட கேட்குறாங்க, இப்போ சொல்லுங்க, உங்கள் மனசு முழுக்க மது தானே இருக்கா, மதுவை தானே நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே ராகவ் அமைதியாக இருக்காரு. சரி மதுவை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. என்ன எதுவுமே பேச மாட்டேங்க, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. ஏய், என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் இருக்க, நான் மதுவோட சேர்ந்து தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிற, எனக்கு அது தெரியல, ஆனால் இப்போ என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, உன்னை தவிர யாருமே இல்லை, என்னால் மதுவை கல்யாணம் பண்ணவே முடியாது, ஆனால் எல்லாமே நீ தான் கட்டாயப்படுத்திட்டு இருக்க, அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அபிக்கு அப்படியே கோவமா வருது. என்ன சத்தியம் பண்ணுனா அப்படியே அமைதியாக இருக்கீங்க, எதுவுமே பேச மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் சத்தியம் பண்ணுற மனநிலையில இப்போ இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன தப்பிக்க பார்க்குறீங்களா? பண்ணுங்க. நான் வந்து மதுவை கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே எனக்குள்ளே இல்லைன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ராகவ் எதுவுமே பண்ணல, அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு. பாட்டி, ஆகாஷ், அனு 3 பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்கே அஞ்சலி, முரளி எல்லாருமே இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, எதுக்காக இந்த அபி இப்படி பண்ணிட்டு இருக்கா? அங்கே டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, 6 மாதம் தள்ளி வச்சிருக்காங்க, சேர்ந்து வாழட்டோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஜட்ஜிக்கே தெரியுது இவங்களை பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்கா? அபி பண்ணுறது எல்லாமே தப்புன்னு கிளியராக தெரியுது. பாவம் அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது நல்லபடியாக வாழ்வான்னு நினச்சி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அம்மா அப்பாவை பற்றி கூட எதுக்காக அபி யோசிக்கவே மாட்றா? நாங்கள் பேச போனால் கூட எங்ககிட்டயும் எதுவுமே சொல்ல மாட்றா. இல்லை நான் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிட்டுருக்கா, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் பாட்டி இருக்குது. நானும் கோர்ட் வாசல்லையே கேட்டேன், எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணுறது எல்லாமே எத்தனை பேரை கஷ்டப்படுத்தணும் உனக்கு ஏன் தோண மாட்டேது அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் அவள் எதுவுமே பேசவே இல்லை. நான் பண்ணுறது எல்லாம் முருகாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டா. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? எப்படியாவது இவங்க 2 பேரும் டிவோர்ஸ் பண்ணாமல் தடுத்து நிறுத்தணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. நாங்கள் 2 பேரும் ஏதாவது ஒரு வழி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனு, ஆகாஷ் 2 பேருமே சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, கண்டிப்பாக அபி ராகவ் 2 பேருமே சேர்ந்து தான் வாழணும், பிரியவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, எனக்கு நான் ஒரு பெரிய மனுஷி இருக்கன்ற எண்ணம் சுத்தமாக யாருக்குமே இல்லை. அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அந்த முடிவை தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே உள்ளே போகிறாங்க. என்ன பண்ணலாம் ஆகாஷ், ஏதாவது ஒன்று பண்ணணும், கண்டிப்பாக 2 பேரும் பிரிய விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி நம்ம மதுக்கிட்ட போய் பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அவங்க கிட்ட போய் பேசுறது என்ன கேட்டால் வேஸ்ட்டு. அவங்க மட்டும் கரெக்டாக இருந்திருந்தா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ராகவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பயோ எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. அவங்க ராகவோட வாழணும்னு நினச்சி தானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துட்ருக்காங்க. அப்போ அவங்க மனசு முழுக்க ராகவ் தான் இருக்காரு. அவங்க கிட்ட போய் பேசி என்ன யூஸ், எதுவுமே யூஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை அனு, எதுக்கோ ஒரு வாட்டி போய் பேசி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. என்ன கேட்டால் பேசுறது வேஸ்ட்டு, அவ்வளோதான். அபி கிட்ட தான் நம்ம பேசணும். அபி ராகவ் 2 பேர் மைண்டு தான் நம்ம மாற்றணும், வேறு வழியே கிடையாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அபியை நினச்சா. என்னால் சாப்பிட முடியல, எப்பவும் போல் இருக்க முடியல, என்னால் படிக்க முடியல, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இது ஏன் அபிக்கு புரியவே மாட்டுது, என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க அனு, இந்த நேரத்தில் நம்ம நிறைய ஃபீல்லாம் பண்ணவே கூடாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க என்ன வழியோ அதை தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. சுந்தரி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. முரளி கேட்குறாரு, எதுக்கத்த எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? அங்கே தான் டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, எனக்கு வர கோவத்துக்கு எனக்கு கோவம் வந்தால் உங்களுக்கு அது சிரிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரு முரளி, நீ டென்ஷன் ஆகாத. 6 மாதம் இல்லை 6 வருஷம் சேர்ந்து வாழ சொன்னால் கூட இதுங்க ரெண்டும் சேர்ந்துலாம் வாழாதுங்க. இதுங்க ரெண்டும் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குங்க. இதுங்கெல்லாம் செட்டே ஆகாதுங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எதை வச்சு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. நான் தான் பார்த்துட்டு தானே இருக்கேன், ரெண்டு பேரும் பாசமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஒரு இது ஒற்றுமைலாம் இல்லை. எப்போ பார்த்தாலும் அதுங்க சண்டை போட்டுகிட்டே தான் இருக்குது. சீக்கிரமாக பிரிஞ்சிருங்க, நீ வேணா பாரு, கண்டிப்பாக டிவோர்ஸ் கிடச்சிரும். ஆனால் இது எல்லாத்துக்குமே அந்த மதுவை நம்ம விடவே கூடாது. மது தான் நம்ம கிட்ட கிடைச்ச ஒரு ஆயுதமே. மதுக்கு நம்ம அடிக்கடிக்கு சொல்லிகிட்டே இருக்கணும், இங்கே பாரு ராகவ் தான் உனக்கு எல்லாமே, ராகவ் விட்டு எந்த காரணத்து கூட நீ பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நம்ம மதுக்கிட்ட போய் ஒரு வாட்டி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்போ ஒரு வாட்டி போய் பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு மது உட்காந்துட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மது ஒரு மாதிரி எதுவும் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நான் போயிட்டு ராகவ் கிட்ட பேசினேன், ஆனால் ராகவ் என்கிட்ட பேசவே இல்லை. நீ போய் படுப்போ, இப்போ எனக்கு மைண்டு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மது சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற பண்ணுறானா? இங்கே பாரு மது, நல்லா புரிஞ்சுக்கோ, இப்போ கிடைச்ச சான்ஸ் தான் உனக்கு முக்கியமான ஒரு சான்ஸு. இதை எந்த காரணத்துக்கும் நீ மிஸ் பண்ணிடாத. நீ ராகவை கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மது வந்து அமைதியாக இருக்காங்க. ஆமாம், நான் கண்டிப்பாக ராகவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், இந்த வாட்டி நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் ராகவ் எதுக்கு இப்படி யோசிக்கிறான்? நீ அடிக்கடிக்கு ராகவ் கிட்ட போய் பேசு, எப்பவும் போல பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மது மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, ஏன் ராகவ் நான் பேச போனாலும் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறாரு? அப்பா அவர் எதுக்கு அபியை பற்றி யோசிக்கிறாரு? அபி வேண்டான்னு சொல்கிறாரு, ஆனால் அபியை பற்றி மட்டும்தான் அதிகமாக யோசிக்கிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ முரளி சொல்கிறாரு, இங்கே பாருங்க மது, உங்களுக்கு கிடைச்ச கடைசி சான்ஸ், இதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் லைஃப் அவ்வளோதான், ஒன்றுமே இல்லாமல் போயிடும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்களும் ராகவ் ரெண்டு பேரும் தான் நல்லா செட் ஆவீங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அந்த வாழ்க்கை சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எனக்கும் புரியுது, ஆனால் அபியை நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மது. இங்கே பாருங்கள், நீங்கள் அபியெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படவே படாதீங்க, அபியெல்லாம் சூப்பராக வாழ்வா, அப்போ அவளை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஆ சரி, நான் அவர்கிட்ட போய் அடிக்கடிக்க பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு வராங்க. பார்த்தீங்களா அப்போ எப்படி பேசுனேன்னு பாருங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நானும் தான் நல்லா பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்கிறாங்க. எப்படியாவது இந்த மதுவை மட்டும்தான் நம்ம வச்சு எல்லாமே நம்ம பண்ணணும். இனிமேல் மது போய் அடிக்கடிக்க ராகவ் கிட்ட பேசணும். இதை அபி பார்க்கணும், பார்த்தா மட்டும்தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவன் நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்படியே அபி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், எப்படியாவது ராகவ் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் மதுவுக்கு, நாம் இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. ராகவ் வீடு ஃபுல்லாக தேடுறாரு சுற்றி சுற்றி, எங்கே அபி, எங்கே அபி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கிட்ட கேட்குறாரு. இல்லையே நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை நான் ஃபோன் பண்ணேன் அபிக்கு, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது, அபியை காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. மது எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சரி நான் போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அபி எங்கே போன அபி, எங்கே போன அபி, உன்னை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அபி என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் தேடுறாரு. பார்த்தா ஒரு வீட்டு வாசலில் ஒரு திண்ணையில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் பார்த்தோன்னே கிட்ட போய் கேட்குறாரு, ஏன் அபி இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க, எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இங்கே பாருங்க, எனக்கு நீங்கள் ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முட்டி போட்டு அங்கே நிற்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக மதுவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. ஏன் அபி இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ என்ன எதுக்காக இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க, நீ என்ன நினைக்கிறியோ அது எதுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் மதுவோட சேர்ந்து வாழ்ந்துட்டீங்க, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன். கோர்ட்டில் அவங்க வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டாங்க, அதுக்காக இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு சொல்லுங்கள், சத்தியம் பண்ணுங்க, தயவு செய்து என் கையில் சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. இப்போ நீங்கள் சத்தியம் பண்ணாதான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே.